வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே. ஓ ஓ ஓ சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே. சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே. என் ஜோதியை கண்டால் என்ன, என் வேதனை சொன்னால் என்ன, நல்வார்த்தைகள் தந்தால் என்ன? சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே. கண்ணே சோடி மாலையிடுமா, இல்லை ஓடிவிடுமா? கண்ணே சோடி குயில் மாலையிடுமா, இல்லை ஓடிவிடுமா? கண்ணே நதிருக்க சோகம் என்னமா, கங்கை வற்றி விடுமா? உன்னை எண்ணி மூச்சிருக்குது, உள்ளூரில் என்னென்னமோ பேச்சிருக்குது. உன்னை எண்ணி மூச்சிருக்குது, உள்ளூரில் என்னென்னமோ பேச்சிருக்குது. கல்யாணமா கச்சேரியா காலாலடி நெஞ்சு காத்திருக்குது, தண்ணியிலே தத்தளித்து மீன் இருக்குது. சோலை புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே. உன்னை மீறி ஒரு மழை வருமா, பந்தம் மாற்றி விடுமா? உன்னை மீறி ஒரு மாலை வருமா, தங்கை வத்தி விடுமா? வாழ்வடியும் பூமுகத்திலே என் அன்பே நீர்வழிய நான் பொறுத்தலே. வாழ்வடியும் பூமுகத்திலே என் அன்பே நீர்வடிய நான் பொறுக்கல.
மன்னனுக்கும் தண்ணீருக்கும் கல்யாணமா
காமனுக்கு நாதி இல்லையா, என்னாலும் காதலுக்கு நீதி இல்லையா?
சோலை புஷ்பங்களே சோகம் சொல்லுங்களே, என் ஜோடியை கண்டால் என்ன,
என் வேதனை சொன்னால் என்ன,
நல்வார்த்தைகள் தந்தால் என்ன? சோலை
புஷ்பங்களே என் சோகம் சொல்லுங்களே.
யாரோ ஒரு சாமியார் அனைத்து சாமிக்கும் மண்டைக்கு பின்னால் கொண்டை இருக்கும். ஆனால் இவருக்கோ கொண்டைக்கு கீழே மண்டை இருக்கிறது. எனக்கு ஏன் இவ்வளவு மசல் இருக்குன்னு நீங்க ஆச்சரியமா இருக்கும்.
அதான் ஆச்சரியமா இருக்கு.
விவசாயத்துக்காக யூரியா மூடிய தலையில தூக்கிட்டு போனேன், மசல் இவ்வளவு முளைச்சிருச்சு.
சரி
எனக்காவது மண்டையில முளைச்சிருச்சு. அங்க கூட யூரியா மூட்டையை போட்டுதானா ஒரு கிழவி வந்து உட்காந்துருச்சு.
சரி சரி,
ராதா செல்விக்கு பாரு. யாரோ ஒரு சாமியார் அந்த சாமியை எப்படி அழைக்கின்றேன் என்றால், கனகத்தை பார்த்து பாடும்,
நாடகத்தில் பாட்டு பாடும்.
கனகத்தில் பாட்டு பாடும் சாமி அழைக்கா சாமி அழைக்கா சாமி அழைக்கா.
இல்ல பத்மாசூரை மாதிரி வந்திருக்கியா? பச்சை முடியா இல்ல வளர்ந்த முடியான்னு தெரியலையே.
என்கிட்ட வந்துருச்சுல.
ஆனா வளர்ந்த முடி மாதிரி தெரியல, வச்ச முடி மாதிரி தான் தெரியுது. ஆனா இது பொருத்தம், நல்ல பொருத்தம் யா.
கண்டிப்பா
அப்படியே. ஆமா, என்ன பண்றது? ஏன்னா அவன் சொன்னால இரவினில் ஆட்டம் பகலில் தூக்கம் மாதிரி.
கண்டிப்பா.
மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. துறவியின் வாழ்வில் துயர வந்தாலும், துறவியின் வாழ்வில் துயர வந்தாலும், தூய தங்கம் தீயிழந்தாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஆஹா ஓஹோ ஓஹோ லா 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 லா. காட்டு புயலே கூட்டில் வச்சாலும் கரையும் தோறும் கலந்து வச்சாலும் குருவினையே மாலை கொடுத்து
கோபுரத்தின் மேல் நிற்க வச்சாலும்
வரவறியாம செலவழிச்சாலும் நிலைக்காது, மனசறியாம காதலிச்சாலும் பலிக்காது, காலமில்லாமல் விதவிதச்சாலும் முளைக்காது, காத்துல விளக்க ஏத்தி வச்சாலும் எரியாது, திக்குமாயை தட்டி வச்சாலும் தேடுத்தாரே திருகி வச்சாலும் தேடுத்தாரே திருகி வச்சாலும் ஆடு பெண்களை அடக்கி வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. ஆஹா ஓஹோ ஓஹோ. மாறுமா?
மாறாது.
மாறாதுல.
ஆமா ஆமா.
ஆக இருக்கும் இடம் தேடி என் பசிக்க எண்ணம் உருக்குடல் கொண்டு வந்தால் உண்பேன், பெருக்கழைத்தாலும் போக என் ரேகம் இழைத்தாலும் போகினேன் என்று சொன்னார்.
பொறுப்புடன் பொறியை தின்று மென்று தின்றாலும் பொறுப்புடன் பொறியை தின்று மென்று தின்றாலும் பொறி உள்ளே சென்றாலும் வெளியே வருவது மாவாகத்தான் வரும்.
ஆமா உண்மை. ஏன்னா தூங்கையில வாங்குகின்ற மூச்சு அது சுழிவாரி போனாலும் போச்சுடான்.
அதே மாதிரி வாங்குகிற கட்டிங்களை பாதியை ஊத்தி வச்சுட்டு போனாலும் கண்ணை மூடி இமைக்கிற கூட வேற எவனா குடிச்சிட்டு போயிருக்கான்.
அப்ப அங்கேயும் சுதாரிப்பா இருக்கணும்ன்ற சுதாரிப்பு தானே உலகத்துல.
ஆமா கண்டிப்பா.
அதனால சரிங்க, உங்களை பார்த்ததுல மற்றற்ற சந்தோஷம்.
ஆமாங்க, உங்களை பார்த்ததுல மட்டும் மகிழ்ச்சி,
அதை காட்டிலும் இந்த இடத்துக்கு வந்து இந்த மக்களையெல்லாம் பார்க்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அதிகப்படியான ஒரு சந்தோஷம்.
ஏன்னா சொன்னால பரமசிவன் கழுத்துல இருக்கக்கூடிய பாம்பு கடித்து கருடனை பார்த்து கருடா சௌக்கியமா இருக்கியான்னு கேட்ட உடனே
அதுக்கு கருணை ஜலத்துல யாரும் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கம் இருந்துச்சு. அதே மேட்ரு இருக்க வேண்டிய இடத்துல எல்லாரும் இருந்தோம்னா நடக்க வேண்டியது ஒழுங்கா நடக்கும்.
சரி என்ன பண்றது, பத்து வருடம் ஒன்னாவா இருக்கு
ஆமா ஆமா, வேற மாதிரி வேற மாதிரி
வாழ்க்கை என்பது. ஏன்னா நடந்து போறவனுக்கு மேடு பள்ளம் தெரியும், ஆகாயத்துல ஆயிரம் அடிக்கு மேல பறக்கிறவனுக்கு மேடு பள்ளம் தெரியுமா?
தெரியும். கருப்பு கருப்பா தான் தெரியும்.
கருப்பு கருப்பா தான் எல்லாம் ஒரே மாதிரி தான் தெரியும்.
ஆமா
பார்க்கிற கண்ணோட்டத்தை பொறுத்து எல்லாம் இருக்கணும்.
கண்டிப்பா.
மனமது செம்மையாகும் பொழுது மந்திரம் ஜபிக்க தேவையில்லைங்கிற மாதிரி உங்களை பார்த்ததுல மற்ற மகிழ்ச்சி.
ஆஹா மகிழ்ச்சி. உங்களை பார்த்ததுல மட்டும் மகிழ்ச்சி.
பழம் நழுவி பாலிலே விழுந்து, அது நழுவி வயிற்றுக்குள்ள விழுந்து,
அது நழுவி வாயில விழுந்து, அது நழுவி காலையில வயக்காட்டுல விழுந்து.
வயக்காட்டுல விழுந்துதா போக அப்பதான்டா உடம்பு ஆரோக்கியமா இருக்கு.
ஆமா கண்டிப்பா.
சாப்பிட்டது வயிற்றுலேயே இருந்தா அஜீரணமாயிரும்.
அஜிரமா செலவழிக்கணும் ரொம்ப.
அதனாலதான் நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும்.
நாங்கள் எல்லாம் தேவர்கள்.
அப்ப நாங்கெல்லாம் ராவுத்தர்களா?
நானே பிள்ளை மாற நான் சொன்னேன்.
அப்ப நீங்க என்னங்க?
அடே சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவர்களின் திருவாக்கு.
ஓஹோ,
அந்த தேவர்களின் திருவாக்கு மாறாமல் இருக்கணும்னா நல்லதையே பேசணும், நல்லதையே பார்க்கணும், நல்லதைத்தான் செய்யணும்.
கண்டிப்பா நல்லதையும் நினைக்கணும், நல்லதையும் செய்யணும். ஆமா,
அதை தீயவோ அதை சொன்ன தீயோடு தீயாரோடு சேராதே, தீயவைகளை பேசாதே, தீயவைகளை கேட்காதேன்னு ஒரு குரங்கு ஒண்ணு வாயை மூடி இருக்கும்.
ஒண்ணு கா கண்ணை பொத்தி இருக்கும், ஒண்ணு காதை பொத்தி இருக்கும்.
அப்ப என்ன, தீயவைகளை பேசாதே, தீயவைகளை அதமா தீயவைகளை நீ பார்க்காத, நம்ம பையனை நம்ம பார்ப்போம்.
தீயவையை கேட்காதே, பார்க்காதே. கண்டிப்பா
நமது கடன் பணி செய்து கிடப்பது
நடப்பது. உட்காருங்க உட்காருங்க.
முருகா எம்பெருமாளே ஆண்டவா முருகா. அந்த மாதிரி எங்க அப்பா பிரம்மதேவன்,
எங்க அப்பா உபேந்திர நம்பி,
எங்க தாத்தா மகாவிஷ்ணு,
எங்க தாத்தா விஷ்ணு பெருமாள்,
என்னுடைய தாய் கலைமகள் கலைவாணி.
என்னை என்னுடைய தாய் சிலுக்கு சுமிதா.
என் உங்க தாய் சிலுக்கு சுமிதாவா?
சிலுக்குன்னு அழகு சுமிதானா பெண், அழகு வாய்ந்த கொடிச்சி என் தாய்.
உங்க அம்மா அழகானவங்க.
ஆமாங்க,
ஓஹோ, எங்க தங்கச்சி ரொம்ப அழகானவங்க சொன்ன மாதிரி இருக்குங்க. ஏன்னா அதுக்கு தான் தாயை போல பிள்ளை வேணும்னாரு விநாயகர் பெருமான்.
நூலை போல சேலை வேணும்னு சொல்லிட்டாங்க.
ஏன்னா தாய்க்கு பின் தாரமாக வருவது மனைவி தானே.
அதுக்கு என்ன விளக்கம் சொல்லுங்க பார்ப்போம்.
தாய்க்கு பின் தாரம் தான் பையா.
அதுக்கு விளக்கம் இருக்குங்க.
அது என்ன விளக்கம்?
தாய்க்கு பின் தாரம்னா சின்ன பிள்ளைல இருக்கிற அம்மாட்ட பால் குடிப்பான். பெரியார் ஆயிட்டா
அதுக்கு தான் தாய்க்கு பின் தாரமாடா.
ஃபர்ஸ்ட் நைட்ல பால் விடுறதா
பால் போல இருக்கணும் உங்க மனது, பால் போல பொங்கல் நம்முடைய குடும்பம் அப்படின்னு நினைச்சுதான் மூணு முடிச்சு போடுறான்.
மூஞ்சி மனசு மூஞ்சி.
ஒரு முடிச்சு யாருக்கு?
ஒரு முடிச்சு குடும்பத்துக்கு, ஆமா, தன்னுடைய வீட்டுக்கு,
பிறந்த வீட்டுக்கு. இன்னொரு முடிச்சு யாருக்கு? தன்னுடைய வீட்டுக்கு. இன்னொரு முடிச்சு யாருக்கு?
இன்னொரு வீட்டு பிள்ளைக்கு.
பிறந்த பிள்ளைக்கு.
ஆமா,
வர சரியா சொன்னீங்க. அப்பேற்பட்ட நம்ம குடும்பம் தலைத்தோங்க இருக்கணும். ஆறு போல் தலைத்து அருகு போல் வேறு நம்ம குடும்பம் குடும்பம்.
மூணு முடிச்சு ஏன் போற, எப்படி போடுறியா? மூணு முடிச்சு எதுக்கு போடுறியா? செத்து போன குணத்துக்கு பாருங்க, காலில் ஒரு முடிச்சிருக்கு, கையில ஒரு முடிச்சிருக்கு, கடைசியில நாடியில ஒரு மூணு முடிச்சு போட்டிருக்கியா.
ஆமா ஆமா, போயிந்தான் தூக்கிட்டு போயிடுறேன்.
அந்த மாதிரி மூணு முடிச்சு போடுறக்குள்ள உனக்கு மூணு முடிச்சு போட்டு வச்சிருக்குன்னு சொல்லி புரியா?
எந்த மூடு முடிச்சோடு வாழ்கிறானோ அதே மூடு முடிச்சோடு தான் போறான்.
கண்டிப்பா
ஆக அப்ப போகும்போது இறக்க போனாலும்
சிறக்க போகணும்னு சொல்லிட்டாங்க.
இருந்தாலும் அடைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
அம்மா
நீ சொன்ன மாதிரி பாரதியை கண்டது இந்த அற்புதமான தமிழ் மண்.
கண்டிப்பா
அதே போல வள்ளலாரை கண்டது இந்த அருமையான தமிழ் மண்.
தமிழ் மண்,
ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை தந்த திருவள்ளுவரை கண்டது இந்த தமிழ் மண்.
இந்த தமிழ் மண்
நீங்க சொன்ன மாதிரி ராமேஸ்வரத்தில் பிறந்தார் டாக்டர் ஐயா ஏபிஜே கே அப்துல் கலாமை கண்டது இந்த பூமி.
அப்துல் கலாம்
ஆக கத்தியின்றி ரத்தமின்றி போய் அகிம்சா முறையிலே நம்முடைய இந்திய நாட்டிற்கே சுதந்திரத்தை வாங்கி தந்த மகாத்மா பிறந்தது இந்த பூமி தான்.
இந்த பூமியில.
மகாத்மா நெஞ்சில நாலு குண்டு வாஞ்சிச்சு. நாலு குண்டு கோட்சியங்கிறவன் சுட்டான். அப்ப என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
ஹரே ராமா.
ஹரே ராம ஹரே ராம.
ஐயோன்னு சொல்லல, குண்டு வாங்கிய பிறகு ஹரே ராமா என்றுதான் சொன்னார் மகாத்மா.
பாவம்
பார்த்தீங்களா? அது அப்பேற்பட்ட புண்ணியவான் பிறந்த பூமி.
பெரிய மகான்.
அதுக்காக இன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, ரூபா நோட்டுல பாருங்க, ரூபா நாணயம் சொல்ற பாருங்க, நாணயத்துல மகாத்மாவுடைய உருவம் தான் இருக்கு.
கண்டிப்பா அவர் ரொம்ப நாணயமான ஆள். அதுக்காகத்தான்
ரொம்ப நாணயமான, ரொம்ப கண்டிப்பான ஆள் அவர்.
எதுக்கு அதுல சிரிச்சுக்கிட்டே இருக்கிற சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் வச்சிருக்கிறாரு?
அழுதாருன்னா நோட்டு நனைஞ்சு போகும்.
இவ்வளவு தெளிவா பேசுறீங்களே தம்பி.
ஆமா,
சோத்துக்கு என்ன பண்றீங்க?
சோத்துக்கு சு சுப்பிரமணிய கடவுளை வேண்டும் சொல்ல வரணும்.
எங்க பாட்டி மகாலட்சுமி,
எங்க பாட்டி எங்க பாட்டி மகாலட்சுமி தான்.
எங்க மாமா சிவபெருமான்,
எங்க மாமா நரசிம்ம பெருமாள்,
எங்க அத்தை சிவகா.
செஞ்சலட்சுமி.
உண்மை சொல்றீங்க.
ஆமாங்க, உள்ளக்க பொம்பளை பிள்ளைய இருக்காங்க.
உள்ள யார் இருக்கா? நான் எங்க அப்பா தொடையிலே இருந்து தோன்றியவன்.
நான் எங்க அம்மா இடையில இருந்து பிறந்தவன்.
ஆண்டவனை கருவறையிலே பார்க்கின்றோம்.
தாயினுடைய கருவறையிலிருந்து வருகின்றோம்.
எல்லாரும் கருவறையிலிருந்து தானே வருவோம்.
ஆமாங்க,
அதனால முந்தி தமம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரிய உடல் வலிக்க ஒரு மகனையோ மகனையோ பெறுகிறார் என்றால் அதுதான் தாய்.
ஆஹா,
இந்த மனிதர் வெறுமக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்பார்கள் அல்லவா?
ஆமா, எதுவுமே கிடையாது.
தாய்க்கு மிஞ்சிய உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட தாய் தான் உலகத்திலே கண்கண்ட தெய்வம்.
கண்டிப்பா.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே,
அம்மாவை வணங்காத நாள் இல்லையே,
நேரில் நின்று
பேசும் தெய்வம்
பெற்ற தாய் என்று வேறொன்று ஏறு, அம்மாவென்றழைக்காது
ஆத்தா ஒஞ்சேல
அந்த ஆகாசத்தை போல
தொட்டி கட்டி தூங்க,
துளி கட்டி ஆடு.
ஆத்துல மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலை துவட்ட, பார்த்தாலே சேத்தனைக்க தோணும்.
ஓ ஆஹா, உன்னா கண்டாலே ஆசீர்வாதம் வாங்க வேண்டும் அப்படி.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லாம யாரும் இல்லடா. நாகப்பட்ட பாட்டுல போட்டி தோத்துட்டாரு. அவன் காலம் ஓடி போயிட்டார். அம்மா எப்படிப்பட்டாரு? யாரும் வர மாதிரி இருக்கு.
உங்க அளவுக்கு எனக்கு பாட தெரியாதுங்க தம்பி. நீங்க ஜாம்பவான், நீங்க ஜாம்பவான்.
என்னது நல்ல வேளை நீங்களா சாம்பவான்றீங்க. போன வாரம் ஒருத்தர் ஊனா போட்டு வேற மாதிரி
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, ஆரோ ஆரோ எனக்காரோ ஆரோ, என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா, ஆராரிரோ பாடியதாரோ யாரோ
ஆஹா, உண்மைக்குமே
பெத்த மனசு
சுத்தத்திலும் சுத்தமாடா.
இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தமடா.
என்னைய கை காமிக்காது சாமி.
உங்களை பார்த்ததுல ரொம்ப தாய் மேல பற்று உள்ளவன் மாதிரி தெரிகிறது.
ஆஹா,
ஏன்னா அந்த தாய் தான் உலகத்திலே கண்கண்ட தெய்வம். ஏன் சொல்றேன் தெரியுமா?
ஏன் சாமி நூலை போல சேலை சொல்லியிருக்காங்க.
தாயை போல பிள்ளை அப்படிம்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய தாய் நங்கை மோகினி, என்னுடைய தாய் கலைமகள் கலைவாணி.
ஆமாங்க. பெத்த தாய் எப்படி களவாணின்னு சொல்லலாமா?
அது பெற்றதாய் கலைவாணி சொல்லலாமா?
நீங்க தான் இப்ப களவாணி, நீங்க உங்க தாய்.
இல்லப்பா, பெற்ற தாய்தனை மகன் மறக்கலாம், பிள்ளையை பெறக்கூடிய தாய் கூட மறக்கலாம், ஆனால் ஆண்டவனை மறக்க முடியுமா?
ஓஹோ, ஆமா,
அதான் மாதா பிதா குரு தெய்வம் என்கிறார்கள்.
முடியாது முடியாது, கண்டிப்பா.
அந்த மாதிரி உங்களை பார்த்ததுல மற்ற சந்தோஷம்.
உங்களை பார்த்தா எனக்கு மட்டும் இல்லாம மகிழ்ச்சி.
ஆமா, வான வெளியே வந்தேன், உள்ளே கானம் ஒன்று கேட்டது.
குசு போட்டு காணமா பாட்டு என் தங்கச்சி போட்டுச்சு.
கானம் கானம் கேட்டது, கானம் பாட்டு.
ஆளோலசோ
இன்னொருத்தன் ஒருத்தன் பாடினானே, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்சு ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்ச.
வேண்டாம்.
நல்ல மைக் போட்டீங்க, நிம்மதியாகுமடே. பேஸ் கிடைக்கணும், பேஸ் கிடைத்தா தான் ஜாரி தான்.
ஆமா, தொண்டை கிடைக்கும், மேலையும் பேசணும்,
கீழையும் பேசணும், மேல மாத்திரம் பேசுறது, கீழே பேசாம இருந்தா
ஒன்னத்துக்காக வச்சுவாங்க.
அந்த மாதிரி குடும்பம்ங்கிறது என்ன?
குடும்பம்ங்கிறது குடும்பம் தான்,
குடு என்போம், குடு என்போம்.
இன்பத்தை கொடுத்து வாங்கணும்.
ஆமா, மனைவி என்பவள் சந்தேகத்திற்கு இடமில்லாதவள்.
ஆமா,
அதே போல தகப்பன் அந்த மாதிரி இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா இருக்கணும்.
நமக்கு வரக்கூடிய பெண் கற்போட பெண்ணாக இருக்கு நம்ம நினைக்கிறோம்.
ஆமா,
அவன் நினைப்பான் நமக்கு வரக்கூடிய கணவன் அவன் நினைப்பாங்கல்ல.
கற்போட இருக்கணும். உண்மைக்குமே மதுரையில் என்ன மாதிரி ஒரு யோக்கியனை பார்க்க முடியாது.
அப்படியா? சந்தாரம் இன்றி பிரதாரம் வீசிக்க மாட்டீங்க. ராமனை போல.
யாரா இருந்தாலும் என் பொண்டாட்டியை தவிர தொட மாட்டேன். கப்பாட்டி பூரா தாலி கட்டி வச்சிருக்கேன். தாலி வச்சா ஏன் பொண்டாட்டி தானங்க.
சரி, ஆமா, தாலி கட்டாலும் உன் பொண்டாட்டிதான்.
ஆனா முந்தானத்தை சட்டம் வந்துருச்சு, அவர்களுக்கு நாலு தாலி கிடந்துச்சு.
ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ்ந்தால் அது நல்லா இருக்கும்.
ஆமா,
வாழ்வதிலே ராமனைப் போல வாழணும், வணங்குவதில் கர்ண பரமாத்மாவை கும்புறதோட வச்சுக்கிறணும்.
கண்டிப்பா.
அவர் ஒழுக்கங்களை பின்பற்றக்கூடாது.
ஆ
அவருக்கு அறுபதாயிரம் கோபிகாத்திரிகள், பத்தாவதுக்கு பட்ட மகரிஷிகள் எட்டு பேர், அது பத்தாவது பாமா ருக்குமணி.
பார்த்தாடி. ஆமா, வாஹா.
அந்த மாதிரி நம்ம வாழ முடியுமா?
ஏங்க இப்ப தசரத சக்கரவர்த்திக்கு மொத்தம் எத்தனாயிரம் வயசு?
அறுபதாயிரம் வைப்பு.
அப்போ அவருக்கு எந்தெந்த பைப்பு?
வெண்ணாவல்குடி கோபுரம் தேசி ஐயா அவர்கள் அன்பளிப்பளித்திருக்கிறார்கள். ரூபாய் நூற்றி ஒன்று. வெண்ணாவல்குடியில் இருந்து வந்திருக்கக்கூடிய அருமை ஐயா கோபுரம் தேவி தேசி அவர்கள் தேவி அவர்களுக்கு நன்றி நன்றி.
இந்த கட்டையை ரெண்டு நாளைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது பாட்டுக்கு தாளம்டா.
இதை கொடுத்தீங்கன்னா சர்ப்பத்து புழிஞ்சு சர்ப்பத்து
அப்படிலாம் பேசக்கூடாது, அசூசியம் பேசாது.
பழம் முடிச்சுக்குவேன்.
இது தன்மை வேறு. எத்தனை பாடல் பாடினாலும் தாய் தந்தையை வழங்குவது தாளம் ஒன்றுதான்.
ஓஹோ,
தகிட ததுமி தகிட ததுமி தந்தான இதய உலகின் ததிகள் எனது தில்லான.
நீங்க இந்த கட்டையை தட்டையில அப்படியே பாப்பர் சாப்பிட முடியும் கேக்குதுன்னு சொல்ல வந்தேன்.
எந்த தொழில திருடாதே, பொய் சொல்லாதே, பிச்சை எடுக்காது.
ஆமா, இப்ப பிச்சை எடுக்கிறத தொழிலா வச்சிருக்காங்க.
மொத்தம் எந்த தொழில் வேணும் பார்க்கலாம். அதுதான் பிச்சை எடுக்கலாம். எப்ப எடுக்கணும்? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகையினும் கற்கை நன்றே என்பாள் அவ்வை.
ஓஹோ, ஆ,
பிச்சை எடுத்து கூட படிக்கலாம், அறிவு வளர்த்துக்கிறதுக்காக.
ஓஹோ, ஆ, ஆமா.
பிச்சையே தொழிலாக கொள்ளக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி ஆளுநர் சொல்லிட்டு பாடி என்ற பெண் வள்ளி தானே, சக்தி பாரதி என்ற வள்ளி.
என் தங்கச்சி. ஆமாங்க, அது ஓதாச்சி ராதாச்செல்வி.
இன்னொருத்தி ஒருத்தி பாடினாலே அவள் நன்றாக அவளும் நன்றாக பாடுகின்றாள்.
அவ்வளவு சங்கு சூப்பரா இருக்கும்.
நல்ல சாரீரம் அவளுக்கு.
ஆமா ஆமா, அப்படியா?
அவளை பார்க்க வேண்டுமே. ஆ வாங்க, வர சொல்லுங்க.
கூப்பிடவா? ஏ ராதாச்செல்வியோ! அப்படியே நல்ல அடக்கமான பொண்ணு மாதிரி வரா பாருங்க. ஏ
அடக்கம் அமரர் உய்க்கும்.
அடங்காமே அன்றையரை கிழிக்கும்.
அடங்க தொட்டனைத்தூர் மணற்கேணி மாந்தருக்கு
தொப்புளுக்குள்ள பெரிய கேடு.
தீயினால் சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே.
நாவினால் உள்ள விட்ட வடை.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்
அப்பொருள் அங்கே ஆட்டை போட வேண்டும்.
கருதியினுள் கல்லாதவன் மூடனாகின்றான்.
ஓஹோ,
கணக்கை அறிந்து பேசாதவன் கசடனாகின்றான்.
ஆமாம்,
எதுலையும் ஒரு கணக்கு இருக்கணும் இல்லையா?
இருக்கணும்.
கணக்கு மேல பேசினா நல்லா இருக்குமா?
தப்புல என்னைக்குமே ஒரு கணக்கா இருக்கணும்.
அப்ப நல்லா இருக்கக்கூடாது. கணக்கு மீறிடுச்சுன்னா
போத ஏறாது. தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது.
பட்டையாயிரம் வேண்டியது.
கிடைக்கல.
வர சொல்லுங்க பார்ப்போம்.
அம்மா ராதா மாமோ
குத்தாடத்து தேனருவி சித்தாடதங்கட்டாதா
சித்தாடைய கட்டியே கையில் வந்து சிக்காதா ஆத்தோரோனாய் பூங்காத்தோடு ஆட
ஆவாரோ பூவில் தேவாரோ பாட
உன்மீது போட்டொடுக்க
காத்திருக்க
நிலாவே நாளும் தேடும் வானம்
மலையோரம் வீசும் காத்து
மனசோடு பாடும் பாட்டு
கேக்குதா கேக்குதா
நான் குடிக்க மாறாதா?
கல்லிருக்கும் ரோசா பூ கைகளுக்கு கூடாதா?
நான் குடிக்க மாறாதா?
கல்லிருக்கும் ரோசா பூ கைகளுக்கு கூடாதா?
காத்தோடு நாடல் பூங்காத்தோடு ஆடல் ஆவாரோ பூவில் அது தேவாரோ பாட.
இங்கே நான் காத்திருக்க, எங்கே பூத்திருக்க,
மனசோடு பாடும் பாட்டு
கேக்குதா கேக்குதா?
ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா.
சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா. என்னோட தாயும் தந்த பாட்டு தானம்மா.
என்னோட தாயும் தந்த பாடுதான். மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா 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 கேக்குதா?
கேக்குதா கேக்குதா?
யாரு வந்திருக்காங்க?
கண்ணி நம்ம இடத்திற்கு வந்திருக்கின்றார்.
அம்மா வராங்க.
அம்மாவா?
ம்
தங்கச்சி? அம்மா. சரி விட, இருக்கிற முடியாது. ஆமா, செவலரி தோட்டத்துல மயத்த புடுங்கனே, புடிக்கிட்டே போயிட்டா.
ஓ தங்கச்சியா?
அப்படியே ராப்பிச்சக்காரி மாதிரியே இருக்கு. ஆகா,
செவ்வரளி தோட்டத்துல ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுக வரவும் இல்ல,
சுத்தி முத்தி பார்க்கையிலே துடிப்பும் அடங்கவில்லை.
செவ்வரளி தோட்டத்தில உன்ன நினைச்சேன்.
தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
தவிக்குது மனசினிலே,
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே,
போட்டுடம்பு நனையிலே தவிக்குது மனசினிலே.
உன்னுடைய பார்க்கையிலே
போதையும் தீரவில்லை அன்னமே.
வெட்கப்படு உங்களுக்கு இல்ல, வெட்கமறந்தா பொம்பளையில, என்ன என்ன நினைச்ச எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த மனசு.
ஐலேசா, ஐலேசா,
ஓயிடா ஓயிடா
ஐலேசா, ஐலேசா,
ஓயிடா.
ஓயிடா.
மனசுல செண்டாட்டம்.
ஒண்ணு பொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். சில பலம் இருந்தா நிலம் இருக்கும்.
ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா சுகம் இருக்கும்.
சொர்க்கத்தில பணம் இருந்தா சொர்க்கத்திலும் இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை.
உத்தரவு தேவையில்லை என்னமோ
ஆசையது உங்களுக்கு இல்ல, அச்ச மறந்தா பொம்பளை இல்ல.
என்னமோ
என்ன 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 இருந்தும் எல்லாத்திலும் நீதானே.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன்,
தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்ல,
ஆளுங்க வரவும் இல்ல.
சுத்தி முத்தி பார்க்கையில துடிப்பும் அடங்குதில்ல.
செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
ஏய், என்னடி பண்ற? ஊத்திய மறந்து வச்சையா? நூறு கிராம் மண்டைக்கு ஒரு கிலோ மசூல் வச்சா அப்படித்தான் இருக்கும்.
ஏண்டி மறக்கவே மாட்டியா? அண்ணா அழைத்த விவரம் என்னவோ?
சாமி, ரத்த காட்டேரி மேல உடிக்காத கீழே.
அண்ணா தேவலோகவாசி நாரத மகரிஷி பாடுங்கள் சுவாமி,
அம்மா நாகமகி வந்திருக்கிறார். வாழ்க பெண்மணி. பயப்படாதே, அங்கிட்டு போலி.
பாடுங்கள் சுவாமி.
சாமி கட்டி பிடிச்சா குளிருக்கு கடகடன்னு இருக்கு, சும்மா இருங்க.
ஏழிசை கானம் இசைப்பவரே,
ஏழிசை கானம் இசைப்பவரே,
ஏழிசை கானம் இசைப்பவரே, ஈழேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே. யாழிசை வாணியின் புதல்வரே,
யாழிசை வாணியில் புதல்வரே,
யாழிசை வாணியின் புதல்வரே, ஆகமயாகத்தின் தலைவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே. சப்தசுரம் ஞான விற்பன்னரே, சாகித்ய லயம் காணா அற்புதரே. சப்தசுரம் ஞான விற்பன்னரே, சாகித்ய லயம் காணா அற்புதரே. கற்பனை கெட்டாத கலைமாமன்னரே,
கற்பனை கெட்டாதே கலைமா மன்னனே,
கற்பனை கெட்டாத கலைமாமன்னரே, கான பிரியரே, வாழும் நாரதரே, இசைப்பவரே, ஈரேழு உலகம் புகழ்பவரே, இசை கானம் இசைப்பவரே, புகழ்பவரே, திகழ்பவரே. வாருங்கள் சுவாமி.
வாழ்.